தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபையின் பத்தாவது ஆண்டு நிறைவின் மாபெரும் நிகழ்ச்சி தாயகம் தமிழ் மாலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து Bowman Hall Blacktown டவுனில் இடம்பெற இருக்கின்றது. சிங்கிள் நாற்பது வெள்ளிகள், ஃபேமிலி நூறு வெள்ளிகள், விஐபி நூறு வெள்ளிகள் இடம்பெறோடு டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் ஒலிபரப்பாளர்களை, அறிவிப்பாளர்களை நீங்கள் நாடினால் அவர்களிடமிருந்து உங்களுடைய டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இரவு உணவோடு தாயகம் தமிழ் மாலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. பத்தாவது ஆண்டை நிறைவு செய்கின்ற இந்த நிகழ்ச்சியில் இன்னிசை பாடல்கள், கண்கவர் நடனங்கள், சிறுவர் பெரியவர்களுக்கான நிகழ்ச்சிகள், நகைச்சுவை நாடகம் என பல விடயங்கள் இடம்பெற இருக்கிறது. ஒரு தசாப்த காலமாக தமிழ் கூறும் நல்லுலகுக்கு சிட்னியில், ஆஸ்திரேலியாவில் மட்டுமின்றி ஆஸ்திரேலியா கண்டத்தையும் கடந்து தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு ஊடகப் பணியில் சிறப்பான ஒரு சேவையை ஆற்றி கொண்டு வருகிறது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை என்பதில் எந்தவித ஐயமில்லை. அந்த சிறப்பின் காரணமாக தான் பத்து வருடங்களாக இடைவிடாமல் நிகழ்ச்சிகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவைக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நேயர்களோடு பங்களிப்பு, ஆதரவாளர்களின் பங்களிப்பு, விளம்பரதாரர்களின் பங்களிப்பு என்று அறிவிப்பாளர்களின் பங்களிப்பு என்று சொல்லி நிறைய பேருடைய கூட்டு முயற்சியினால் பத்து வருடங்களாக ஒரு தசாப்த காலமாக தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை ஆஸ்திரேலிய கண்டத்திலே ஒரு தமிழ் வானொலி என்ற வகையிலே.